Hi friends, welcome to Geetha samayal. வாங்க மதிய சாப்பாடு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுட்ரு இருக்குது, வெயிட் லாஸ் பவுட்ரு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. சுட சுட சிக்கன் பிரியாணி இப்போ வந்து டம்மா பிரிச்சுக்கலாமா? நல்லா சூப்பராக குச்சி குச்சா வந்திருக்கு, நல்லா உதிரியாக செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சிக்கன் பிரியாணி, கொஞ்சம் சாதம். சின்னவன் வந்து காலையில் ஸ்வீட் பணியாரம் கேட்டான், அது எடுத்துகிட்டு போயிட்டான் லஞ்சுக்கு. சிக்கன் தொக்கு பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து தக்காளி ரசம், onion raita, chicken 65.